திருப்பூரில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 1000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக மாநகர காவல் ஆணையர் லட்சுமி பேட்டி. வரும் சனிக்கிழமை 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருப்பூர் மாநகரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை அமைதியான முறையில் கொண்டாட வேண்டும் என்பதை வலியுறுத்தி திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொண்ட கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி ரயில் நிலையம் முன்பு துவங்கியது. ரயில் நிலையம் முன்பு துவங்கிய காவல்துறையினரின் கொடி அணிவிப்பு நிகழ்ச்சியானது டவுன்ஹால், எம்ஜிஆர் சிலை, மாநகராட்சி அலுவலகம், மங்கலம் சாலை வழியாகச் சென்று ஆலங்காடு பகுதியில் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநகர காவல் ஆணையர் லட்சுமி, விநாயகர் சதுர்த்தி விழா திருப்பூரில் 4 நாட்கள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். அதேபோல் பொதுமக்கள் அச்சமின்றி தங்களது பணிகளை மேற்கொள்ளலாம் எனவும் கூறினார். இந்த கொடி அணிவிப்பு நிகழ்ச்சியில் மாநகர காவல் துணை ஆணையர்கள் கிரிஷ் யாதவ், சுஜாதா, கூடுதல் ஆணையர் மனோகரன், உதவி ஆணையர்கள் அனில்குமார், செங்குட்டுவன், வேலுச்சாமி மற்றும் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாநகரத்தில் விநாயகர் சிலைகள் வந்து 4 நாட்களாக கரைக்கப்பட இருக்கிறது. 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை. அதில் முக்கியமாக 10ஆம் தேதி அன்னைக்கு கிட்டத்தட்ட 550 சிலைகள் கரைக்கப்பட இருக்கின்றன. இதுக்காக வேண்டி நம்ம 1000 அதிகாரிகளும் ஆளுநர்களும் உள்ளிட்டு 1000 பேர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறோம். இது போக கூடுதலான பாதுகாப்பு அலுவலரும் கேட்டிருக்கோம். அவர்களும் விரைவில் வந்து விடுவார்கள். இது சம்பந்தமாக பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இந்த ப்ரொசஷன் போகும் அப்படிங்கிறதுக்காக, அதுக்காக காவல்துறை அவங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருக்கும் என்பதை சொல்றதுக்காக இன்னைக்கு ஒரு கொடி அணிவகுப்பு நடத்தப்பட்டது. ஸோ இந்த ஊர்வலங்கள்லாம் சிறப்பான முறையில் நடந்தேறும். அதுக்கான எல்லா ஆயத்த ஏற்பாடுகளும் எங்களுடைய அதிகாரிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. இது ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் விரைவாகவும் முடிக்கப்படும். நன்றி.